வணக்கம். தொல்புரம் கிழக்கு சுழிபுரம் மடத்து பிள்ளையார் கோவில் சக்தி அங்காடி தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு விசேட விலைக்கழிவு வழங்குறோம். இந்த கவுன் வந்து 1200 ரூபா, விலைக்கழிவு என்றா 1100 ரூபா கொடுப்போம். இதே மாதிரி அஞ்சுக்கு மேல எடுத்தா 1000 ரூபா படி போட்டு கொடுப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு எங்களோட சக்தி அங்காடி வந்து விசேட விலக்கழிவு வழங்குது. அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முதல் மறக்காமல் எங்களுக்கு லைக் பண்ணி
வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
வாங்கோ, வீடியோக்கு போகலாம். தட்டி விடுவோம்.
இந்த ஷர்ட் வந்து 1390 ரூபா, 1250க்கு கொடுக்குறோம். இதே மாதிரி அஞ்சு ஷர்ட் எடுத்தா, அஞ்சு ஷர்ட்டுக்கு மேலே எடுத்தா 1000 ரூபா படி போட்டு கொடுப்போம். இந்த கவுன் வந்து 1100 ரூபா, 1000 ரூபாய்க்கு கொடுப்போம். அஞ்சுக்கு மேலே எடுத்தா 1000 ரூபா படி கொடுக்குறோம். இந்த கவுனில் தேவையான கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அது தரலாம். சின்ன பிள்ளைகளோட உடுப்பு இருக்கு. நார்மல் நாளில் வந்து நாங்கள் 790 ரூபா கொடுக்குறோம். இது இப்போ வந்து 690 ரூபா கொடுக்குறோம். இது இப்படி நிறைய இருக்கு. இதுல நீங்க அஞ்சுக்கு மேல எடுத்தீங்கன்னா 600 ரூபா கொடுப்போம் நாங்கள். லேடிஸுக்கு வந்து ஸ்கர்ட் ஐட்டம்ஸ் இருக்கு. இது வந்து 1190 ரூபா. டிஸ்கவுண்டோட நாங்கள் 1100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதே மாதிரி நிறைய கலர்ஸ்ல எல்லாம் ஸ்கர்ட் இருக்கு. உங்களுக்கு விருப்பமானதை எடுக்கலாம். இதே இப்படி ஐந்துக்கு மேல எடுத்தீங்கன்னா 1000 ரூபா படி போட்டு தரலாம். கவுன், இது வந்து மாடல் கவுன் லேடிஸுங்க, 1890 ரூபா. நாங்கள் டிஸ்கவுண்டோட 1600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதே மாதிரி நிறைய கலர்ஸ்ல எல்லாம் இருக்கு, நிறைய ஸ்டாக்கும் இருக்கு. இதே மாதிரி அஞ்சுக்கு மேல எடுத்தீங்கன்னா 1500 ரூபா படி போட்டு தருவோம். சின்ன பிள்ளைங்க ட்ரெஸ் இது 1290, டிஸ்கவுண்டோட 1100 ரூபா கொடுக்குறோம். இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு, அதை விட நிறைய ஸ்டாக் எல்லாம் இருக்கு. அஞ்சுக்கு மேல எடுத்தீங்கன்னா 1000 ரூபா படி போட்டு தரலாம். இருக்கு. லேடிஸுக்கு ஸ்கர்ட் இருக்கு. 1350, டிஸ்கவுண்டோட 1200 ரூபா கொடுக்குறோம். இதே மாதிரி நிறைய நிறைய ஸ்கர்ட் ஐட்டம்ஸ் இருக்கு.
நாங்கள் அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா 1000 ரூபா படி போட்டு கொடுக்குறோம். இந்த சாரி வந்து 4500 ரூபா. டிஸ்கவுண்டோட நாங்கள் 4300 ரூபாவுக்கு கொடுக்குறோம். இதே மாதிரி நிறைய கலர்ஸில் வந்து சாரி ஐட்டம்ஸ்கள் இருக்குது, ஸ்டாக்லேயும் இருக்குது. அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா 4000 ரூபா படி போட்டு தருவோம். இது வந்து நார்மல் சாரீஸ் 2300 ரூபா. இப்போ ஸ்கூலுக்கு டீச்சர்ஸ் மார்க் கட்டிட்டு போகிற மாதிரி. நாங்கள் டிஸ்கவுண்டோட வந்து 2200 ரூபா கொடுக்குறோம். நிறைய கலர்ஸ்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன கலர்ஸ் வேணுமோ உங்களுக்கு தரலாம். அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா 2000 ரூபா படி போட்டு தரலாம். இந்த சாரி வந்து 1190 ரூபா. டிஸ்கவுண்டோட 1100 ரூபா போடுவோம் நாங்கள். அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா 1000 ரூபா படி போட்டு தரலாம். நிறைய கலர்ஸ்ல எல்லாம் இருக்குது. இது வந்து நார்மல் சாரீஸ். இது வந்து 1990 ரூபா. நாங்கள் வந்து 1700 ரூபா கொடுக்குறோம். இதே மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய ஸ்டாக்ல எல்லாம் இருக்குது. அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா நாங்கள் 1200 ரூபா படி போட்டு தருவோம். இது வந்து பட்டு சாரீஸ். இது 3500 ரூபா. இதோட ப்ரைஸ் வந்து நாங்கள் டிஸ்கவுண்டோட 3200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அஞ்சு சாரி எடுத்தீங்கன்னா 3100 ரூபா போட்டு தரலாம். நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்கு. இது வந்து இந்தியா சரம் 1290 ரூபா. டிஸ்கவுண்டோட நாங்கள் 1200 ரூபா கொடுக்குறோம். அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா 1100 ரூபா படி போட்டு தருவோம். இது வந்து லேடிஸின் லெக் ஜீன்ஸ் 2200 ரூபா. இதோட ப்ரைஸ் வந்து நாங்கள் இப்போ டிஸ்கவுண்டோட 2000 ரூபா கொடுக்குறோம். இதை அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா 1800 ரூபா படி போட்டு தரலாம். ஜென்ஸுண்ட டெனிம் ஜீன்ஸ் இது வந்து 4200 ரூபா. நாங்கள் டிஸ்கவுண்டோட 4000 ரூபா கொடுக்குறோம். அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா 3500 ரூபா படி போட்டு தரலாம். இது வந்து சின்ன பிள்ளைங்க டிஷர்ட் 470 ரூபா. நாங்கள் டிஸ்கவுண்டோட 300 ரூபா கொடுக்குறோம். அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா 250 ரூபா படி போட்டு தரலாம். தேவையான துணி இருக்குது. விசேட விலைக்கழிவில் தருவோம் 2ஆம் தேதி மட்டும். இது சின்ன பிள்ளைங்கள ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ். இது வந்து 3800 ரூபா. நாங்கள் டிஸ்கவுண்டோட வந்து 3700 ரூபாவுக்கு கொடுக்குறோம். நீங்கள் இதே அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா 3500 ரூபா படி போட்டு தரலாம். லேடிஸுன்னு மாடல் ஜீன்ஸ் இருக்குது. இது வந்து 4200 ரூபா. நாங்கள் டிஸ்கவுண்டோட 4100 ரூபா கொடுக்குறோம். நீங்கள் இதுக்கு மேலேயும் எடுக்கணுமெண்டா நாங்கள் 3500 ரூபாய்க்கு போட்டு தருவோம். இது மாடல் கவுன் இப்போ வந்து இதோட ப்ரைஸ் வந்து 1690 ரூபா. நாங்கள் டிஸ்கவுண்டோட 1600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா 1500 ரூபா படி போட்டு தரலாம்.
இது வந்து 1890 ரூபா. நாங்கள் டிஸ்கவுண்டோட வந்து 1700 ரூபா கொடுக்குறோம். இதே மாதிரி நீங்கள் அஞ்சு எடுத்தீங்கன்னா 1500 படி போட்டு தருவோம். அடுத்தது இந்த சட்டை வந்து 1690 ரூபா. நாங்கள் டிஸ்கவுண்டோட 1500 ரூபா கொடுக்குறோம். இதே மாதிரி நீங்கள் அஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா 1500 ரூபா படி போட்டு தருவோம். எங்களோட கடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இது ப்ரைஸில் ஏதேன் உங்களுக்கு டவுட் ஏதேன் இருந்திருந்தா மறக்காமல் கமெண்டில் டைப்பிங் பண்ணி போடுங்க.